Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்ட் அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது முத்தூட் ஃபினான்ஸ் 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸ் ஓவர் வியூ நம்ம பார்த்துடலாம். இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் இன்கம்லேருந்து 95%, சர்வீஸ் சார்ஜஸ்லேருந்து 1%, அதர்ஸ்லேருந்து 1.4% இவங்களுக்கு வருது. லோன் பிரேக்கப் வந்து கோல்டு லோன் தான் 85% கொடுத்துருக்குறாங்க. அப்போ 85% ஹைலி 100% செக்யூர்ட் லோன் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதிக்குள்ள எடுத்துக்கிறோம். மைக்ரோ ஃபினான்ஸ் லோன் 9% தான், ஹவுசிங் லோன் 2% தான் இவங்க வந்து ஷேராக இருக்குது, லோன் பிரேக்கப்பில் இருக்குது. ஸோ இப்போ லொக்கேஷன் ஃபுல்லாகவே இந்தியாவில் தான் இருக்கிறாங்க. இவங்க வாங்கியிருப்பாங்க இல்லைங்களா, இவங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு டெபாசிட் வேணும். அப்படி டெபாசிட் வாங்கினது வந்து பார்த்தோம்னா ஃப்ரம் பேங்க்ல இருந்து 57%, செக்யூர்டு நான் கன்வெர்டபிள் டிபென்ச்சர்ஸ்லேருந்து 27%, கமர்ஷியல் பேப்பர்ஸ்லேருந்து 5.9%, அதர்ஸ்லேருந்து 9.6% இவங்க வந்து லோன் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதுதான் இவங்களுடைய டெப்ட் டு ஈக்விட்டி லைபிலிட்டியில் இருக்கும். இப்போ இவங்களுக்கு கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் டிஜோரால கொடுத்துருக்கிறது 11 பேர் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக கொடுத்துருக்குறாங்க, 4 பேர் நோன்னு சொல்லி நெகட்டிவாக கொடுத்துருக்குறாங்க, ஒருத்தர் நியூட்ரலில் இருக்கிறாங்க. இவங்க ஃபார்வர்ட் லுக்கிங்கில் வந்து ஸ்ட்ராட்டஜிக் மூவ்மெண்ட் எடுத்திருக்கிறாங்க. Digital foot print and customer என்கேஜ்மெண்ட்ஸ்க்காக பார்த்துருக்குறாங்க. இதுக்காக இவங்க வந்து கூகுள் பே அண்ட் ஃபோன்பேவோட பார்ட்னர்ஷிப் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இவங்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ்மெண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸ் நம்ம வந்து உள்ள அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு ஸ்னாப்ஷாட்டாக நம்ம பார்க்கலாம். இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கோல்டு லோன் வந்து பார்த்தோம்னா ஒரு ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட 15,000 கோடி ரூபாய்க்கு மேலே ஆசான் டிசம்பர்ல வந்து நியூ கஸ்டமர்ஸ்க்கு மாத்திரமே இவங்க கொடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நியூ கஸ்டமர்ஸ்க்கு மாத்திரமே அது அந்த அளவுக்கு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 2023ல வந்து பார்த்தோம்னா 184 டன் இருந்த செக்யூர்டு, அதாவது பிளட்ஜ் பண்ணியிருக்கிறது பார்த்தோம்னா, அதாவது இவங்கள்ட்ட பிளட்ஜ் பண்ணி தானே கடன் வாங்கியிருப்பாங்க, இவங்கள்ட்ட வந்தது பார்த்தோம்னா 184 டன்ல இருந்து 202 டன்னுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஒரு வருஷத்துல. இந்த அளவுக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி குரூப் பெர்ஃபார்மன்சஸ்ல நம்ம பார்க்கும்போது இவங்களோட இதுல வந்து இவங்களோட சப்சிடரி யூனிட்ஸ்லாம் எதெல்லாம் எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்ப்போம். டிசம்பர் 2024ல இது வந்து முத்தூட் ஃபினான்ஸ் மாத்திரம் 9,074,872 இருக்கு. ஆமா, 9,74,872 இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட 74,000 கோடி ரூபா கூட, year on year 37%. Muthoot home finance பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 27,196 இருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு 3,000 கோடி ரூபாய்க்கு கூட. இயர் ஆன் இயர்னு நம்ம கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா 17,000லேருந்து 27,000 வந்திருக்கு. இது 52% கூட.
பெல்ஸ்டார் மைக்ரோ ஃபினான்ஸில் வந்து 96லேருந்து 87 குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இது வந்து குறைஞ்சிருக்கு. மைக்ரோ ஃபினான்ஸ் இம்பேக்ட் வந்து நம்ம அது கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். முத்தூட் ஏன்னா அது அவ்வளோ ஈஸியாக நமக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி கிடைக்காதுங்கிறதுனால தான். முத்தூட் மணி லிமிடெட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 29,822 கோடி ரூபா வந்திருக்கு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இயர் ஆன் இயர்ல பார்த்தோம்னா 225%. அதாவது டிசம்பர் 2027 23ல 8,000 இருந்தது, இப்போ 29,000 மாறி இருக்கு. ஏசியா அசட் ஃபினான்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட 8,300 இருக்கு. இப்போ 71% அது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ரிலேஷன்ஸ்ல இருந்து நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ்க்குள்ள நம்ம போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 2488ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 2196 அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா high level of liquidity position maintain பண்றாங்க. Appropriate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Dept to equity beyond theoretical limit. ஏன்னா இவங்க வந்து ஃபண்ட் வாங்கி தான், பாரோயிஸ் பண்ணி தான் இவங்க லெண்டிங் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அந்த த்ரெட் இருக்கத்தான் செய்யும். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 20 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 11 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 15 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. இது ட்ரெண்ட் லைன்ல. இப்போ இவங்களுடைய ப்ரீவியஸ் பெர்ஃபார்மன்சஸ் 2024 பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோ 21% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஃபினான்ஸ் கம்பெனிங்கிறதுனால கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனுக்கு நம்ம வெயிட்டேஜ் கொடுக்க வேண்டாம். கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 395 அப்படின்னு 2023ல இருந்தது. இப்போ 11,957ங்கிற லெவல்ல இவங்களுக்கு இன்கம் வந்து ஜெனரேட் பண்ணி கொடுத்துருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஃபினான்ஷியல் ரேஷியோஸ்ல இவங்க வந்து ஹை ரேட் ஆஃப் ஏர்னிங் எடுக்கிறாங்க. ஆனால் ரிட்டர்ன் ஆன் அசெட் மாத்திரம் கம்மியா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு அந்த அளவுக்கு பாரோயிங்ஸுக்கு கழிஞ்சு போயிடும். ஸோ இப்போ அசெட்டுக்கு கம்மியா இருக்கு, மிச்சத்துக்கெல்லாம் வந்து return on equity and return on capital employed இதுக்கெல்லாம் வந்து ஹையா இருக்கு. ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோவுமே ஹையா இருக்கு. ஏன்னா மோஸ்ட்லி செக்யூர்ட் லோன் மாத்திரம் தான், மைக்ரோ ஃபினான்ஸ் மாத்திரம் தான் அன்செக்யூர்ட் லோனா இருக்கு. லிக்விடிட்டி ரேஷியோவும் ஹையா இருக்கு. இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல வந்து இவங்களுடைய டோட்டல் அசெட் 20.4% இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. அதே மாதிரி 15.9% ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து 15,000 கோடி ரூபாய் ரெவென்யூ வந்திருக்கு. இப்போ நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 19.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் பார்த்தோம்னா 26.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம்னா 107ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 17 கோடி ரூபாய் கூட இருக்கு. இவங்க ஃபினான்ஸ் கம்பெனி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜிக்ஸாக்கா போகும். ஒரு சமயம் நல்ல கலெக்ஷன் ஆகும், இன்னொரு சமயம் கலெக்ஷன் கம்மியாகும். அதே சமயத்துல இது வந்து டேர்னர் முடிஞ்சவங்களுக்கு ரீஃபினான்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். இல்லாட்டி இவங்களே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி கூட வைக்கலாம் வேற சில எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்சஸ்னால. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்கிறதுனால இது கொஞ்சம் ஜிக்ஸாக்காக தான் இருக்கும் ஃபினான்ஸ் கம்பெனிக்கு.
அது நம்ம வந்து இந்த பிஸ்னஸ்க்கான கேரக்டர். இப்போ நமக்கு என்னன்னாக்க 107 ரூபாயை காட்டிலும் இபிஎஸ் கூட எடுக்கணும் அப்படிங்கிறதா. கூட எடுத்தாங்கன்னா இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா இந்த சமயத்துல தான் எக்ஸ்பர்ட் வந்து 27.7% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 128ன்னு எதிர்பார்க்கிறாங்க. ஹை எஸ்டிமேஷனுங்கிறது 130. இது 2025க்கு. அப்ப 2026க்கும் அப் ட்ரெண்ட்ல இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2026க்கு எஸ்டிமேஷன் வந்து 162 ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அவருக்கு. ஹைங்கிறது பார்த்தோம்னா ஹை எஸ்டிமேஷன் 174ன்னு இருக்கு. அப்ப 2025க்கு 28 ரூபா கூடுது. அங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 35 ரூபாய்க்கு மேல கூடுது 2026க்கு. அதனால இது கொஞ்சம் 2 வருஷத்துக்கும் நல்ல வளர்ச்சி பாதையை கண்ணில் காட்டுற மாதிரி இருக்கிறதுனால இதுக்கான குரோத்துக்கான சான்சஸ் ஜாஸ்தியா இருக்கு. அதே சமயத்துல இப்ப கரண்டா என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்கிறத நம்ம குவார்டர்லி ரிசல்ட்ல தான் பார்க்க முடியும். தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 25.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 35.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q2க்கு கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸும் பார்த்தோம்னா ஒரு 3 ரூபாய் இபிஎஸ் கூடி 34 ரூபா 60 பைசான் இருக்கு. இப்ப இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுவும் கண்டினியூஸா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எப்பயில இருந்து மார்ச் 2023ல இருந்து அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இப்ப சப்சிக்வெண்டா இவனுக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொன்னா இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல ஸ்டாக்னேட் ஆச்சுனாக்க கொஞ்சமா கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் குவார்டரோட ரிசல்ட்டை பேஸ் பண்ணி மேல போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல பாத்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.99% இறக்கி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.41% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல இப்படி இருக்காங்க. ஸோ இப்போ எஃப்ஐஎஸ் கொஞ்சம் பாசிட்டிவ் மூவ்மெண்ட்ல இருக்கும்போது எம்எஃப் வந்து தன்னோட இதுல கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு திருப்பி என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிறது மாதிரியான சூழல் இருக்கு. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போடுறோம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல முக்கியமாக கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 663ன்னு எடுத்திருக்கிறோம். ஃபேர் ப்ரைஸ் 1358. இப்போ current price fair price ratio வந்து 1.60ன்னு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 95.30ன்னு இருக்கு. அதோடைய எஸ்டிமேஷன் வந்து 31, சாரி ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து 31.77ன்னு இருக்கு. இப்போ இது வரைக்கும் குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து 95 எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ போன வருஷம் எடுத்தது 107. அதை காட்டிலும் இன்னும் கூட எடுக்கிறதுக்கு இந்த சைடு ஒரு 5, அங்கிட்ட ஒரு இது 12 தான் இருக்கு. ஸோ இப்போ அந்த 12 எடுத்தாங்கன்னா போன வருஷத்துக்கு ஈக்குவல் ஆயிருது. இதே மாதிரி 30 35ன்னு எடுத்தாங்கன்னா போன வருஷத்தை பீட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இபிஎஸோட டிடிஎம் வந்து இப்போ வந்து 123ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் வந்து பார்த்தோம்னா 30.93. அப்ப நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அப்படிங்கிறது 30.90லேருந்து 31.77.
ஏன்னா அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதுதான் நமக்கு வந்து வெளிச்சம். ஸோ இப்போ இதுக்கு உண்டானது அளவுக்கு ஏறிச்சிட்டாங்கன்னாக்கா கன்சாலிடேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் கொஞ்சம் கன்சாலிடேட்டோ இல்லாட்டி கொஞ்சம் கரெக்ஷனோ பண்ணிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 28. ஆனால் அதை காட்டிலும் கூட இருக்கிறது இந்த சைடு வந்து நமக்கு பார்த்தோம்னா 30.93லேருந்து 31.77. அதனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு, ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். அடுத்தடுத்த குவார்ட்டரில் இதே ஆவரேஜை இபிஎஸ்ஸை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே இவங்களுக்கு ஒரு நல்ல லீடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய புக் வேல்யூ அண்ட் இபிஎஸ் உடைய கண்டிஷனுக்கு இதோடைய நார்மல் ட்ரேடிங்ல புல்லிஷ் ட்ரெண்டில் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1937லேருந்து 2730க்கான வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் இவன் கீழே 1937க்கு கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க 1644 பஃபர் பீரியடு, பஃபருக்கு கீழே வந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இவன் 1000 ரூபாலேருந்து 905 ரூபாய்க்கு வரைக்கும் சப்போர்ட் அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் நம்ம பார்ப்போம். நமக்கு வந்து இது வந்து நார்மல் ட்ரெண்டுக்குள்ளே இருக்கிறது. நமக்கு வந்து நம்ம எக்ஸ்போனன்ஷியல் மெத்தடில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் S2 வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன், S3 mark பண்ணலை. ஸோ இப்போ கீழேருந்து நம்ம பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் S2 வந்து 1603லேருந்து 1633, S1 2050லேருந்து 2085, S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 1817லேருந்து 1850. இப்போ இவன் வந்து நான் பிபி என்ன பண்ணியிருக்கிறேன்னா பிபி சப்போர்ட்டு, பிபி, பிபி ரெசிஸ்டன்ஸ்னு மூணாக பிரித்து போட்டிருக்கிறேன். பிபிஎஸ்ங்கிறது பிபி சப்போர்ட், அதாவது பாட்டம் லைன். பிபிஆருங்கிறது பிபி ரெசிஸ்டன்ஸ், பிரேக் பாயிண்டோடைய ரெசிஸ்டன்ஸ் லைன், இது பிரேக் பாயிண்டோட சப்போர்ட் லைன், இதுதான் பிரேக் பாயிண்ட் லைன் அப்படின்னு பிரிச்சிருக்கிறேன். இப்போ நமக்கு வந்து பிபியோட சப்போர்ட் லைன் வந்து சப்போர்ட் பாயிண்ட் வந்து 2301லேருந்து 2340, பிபி பிரேக் பாயிண்ட் 2573லேருந்து 2614, பிரேக் பாயிண்டோடைய ரெசிஸ்டன்ஸ் லைன் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 2865லேருந்து 2910, R1 இதை உடச்சி போகும்போது R1 3178லேருந்து 3226க்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆக்சுவலாக பிபியோட சப்போர்ட் லைனோட தொட்டுட்டு திருப்பி S1ல வந்து S1க்கும் பிபி சப்போர்ட் லைனுக்கும் சைடு வேஸ்லேயே கிட்டத்தட்ட வந்து டிசம்பர் மாசத்துலேருந்து மூவ் ஆயிட்டு இருக்கிறான் 3-4 மாசமா. இவன் இந்த இதுலேயே இருக்கான். அடுத்த குவார்டருக்கான ரிசல்ட்டு பாசிட்டிவாக கொஞ்சம் கூடவே எடுத்துட்டான், எஸ்டிமேஷனை பீட் பண்ணி கொண்டு போனோம்னா பிபி வரைக்குமோ இல்லாட்டி பிபி ரெசிஸ்டன்ஸ் வரைக்குமோ மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ரிசல்ட்டு சொதப்பிட்டான்னா S1க்கோ S1 தாண்டி உடைச்சான்னா மிட் பாயிண்ட்டோ S2ஓ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.